மாறன் சீரியலை புராட்டகசமான அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். விஜய் அடிக்கலான்னு வரப்ப நம்ம வள்ளி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. வீராக்கும் நம்ம வள்ளிக்கும் செமையாக வந்து சண்டை வந்துடுது. உடனே எங்கள் வீட்டு பொண்ணுக்காக நான் தானே பேசியானோ அப்படின்னு சொல்கிறப்ப, உங்கள் அக்கா உன் கண்ணு முன்னாடி தான் விஜயே அடிக்க வந்தா, அப்போ நீ தடுக்கலை, தட்டி கேட்டு நான் அவளை அடிக்கலான் இருந்தப்ப நீ என் கையை பிடிக்கிறியா, இது கொஞ்சம் கூட சரியில்லை, நீங்கள் பண்ணுறது தான் தப்புங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே எல்லாரும் வந்து போங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொன்னோன்னே கார்த்தி மட்டும் சோகமாக வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. பிருந்தா எப்படி இருக்காளோ, இப்போ என்னன்னு பேசி புரிய வைக்கிறது, ஃபோன் அடித்து பேசணும்னு நினச்சா கூட சங்கடமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தி வந்து பிருந்தாவோட ஃபோட்டோவை அந்த பக்கம் நம்ம பிருந்தா இருக்காங்களே அவங்க கார்த்தி ஃபோட்டோவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சுற்றி சுற்றி நடந்தது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கிறப்ப கடைசி நேரத்தில் விஜய் வந்து என் புருஷன் கூட உனக்கு என்னடி வேலை, என்னடி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்ன விஷயத்தெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டே அவங்க கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. வள்ளியம்மா இப்படியெல்லாம் என்னை பார்த்து பேசிட்டாங்கன்னு சொல்லி வீரா மாட்டுக்கும் சோகமாக ரூமுக்குள்ளே உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. தப்பு ஓ மேலேயும் தான் அப்படின்னு மாறன் வந்து பேசுகிறாங்க. நான் சொல்கிறது உனக்கு வலிக்கலாம், அத்தை கேட்டது நியாயமாக தான் இருக்குது. கண்மணி இந்த குடும்பத்துக்கு எவ்வளோ விழித்தனமான காரியம்லாம் பண்ணியிருக்காங்க, அப்போ நீ வந்து தட்டி கேட்டிருக்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் இப்போ விஜய் பக்கம்தான் எல்லாருமே வீரா பேச தான் செய்வாங்க. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாதப்ப நம்ம யோசிச்சு தான் எதுவாக இருந்தாலும் பேசணும், இல்லாட்டி அப்பா முன்னாடி இது மாதிரியெல்லாம் ஒரு விஷயம்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் புரியாமலாம் இல்லை, ஏன் தங்கச்சியை பார்த்து அவள் கண்ணா அப்படின்னான்னு பேசுகிறாங்க, அதை கூட விடுங்க. ஆனால் வள்ளியம்மா இதை பற்றி புரிஞ்சிக்காமையே வந்து என்னையே எதிர்த்து பேசுகிறாங்க. உனக்கெல்லாம் பேசுகிறதுக்கெல்லாம் தகுதியே இல்லைன்னு சொல்கிறாங்களே, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வள்ளியம்மா ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க? வள்ளியம்மாவை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அவங்க கோவப்பட்டு பேசுவாங்க, திரும்பி பார்த்தா இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடந்துச்சா? சகஜமாக வந்து காலையில் நெய் ஊற்றி தோசை குத்தி கொடுப்பாங்க, இதெல்லாம் நார்மலாக நடக்க வேண்டிய விஷயந்தான், நம்ம பெருசாக வந்து கொண்டு போக வேணாம். சரி ஏதோ ரெண்டு பேரும் வந்து கோவப்பட்டுட்டீங்க, விடு பார்த்துக்கலாம், நம்ம வள்ளியம்மா தானே, காலையில் ஏஞ்சோன்னே என்கிட்ட பேசுவாங்களா? வீரா அவங்களுக்கு உன்னை விட்டால் யார் இருக்கா, உனக்கு அவங்கள விட்டால் யார் இருக்கா, எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கண்மணி அந்த பக்கம் ரூமில் இருக்கும்போது காட்டுறாங்க. செமையாக வந்து கோவப்படுறாங்க. என்னங்க நினச்சிட்டு இருக்கா விஜி, இங்கே வீட்டில் யாருமே இல்லைன்னா நடக்கிறதே வேறையாக இருக்கும், அவள் என்ன இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கான்னு சொல்லி ராகவன்ட்ட ரூம்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஆறுதலாக வந்து பேசுகிறப்ப நடக்கிறதெல்லாம் சரியில்லைங்க. கார்த்தி சொல்கிறத பார்த்தா பிருந்தாவோட வாழ்க்கையில் பிரச்சனை வந்ததுக்கான முழு காரணமும் ஏன் நம்ம விஜயா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கார்த்தி அங்கே எப்படி இருந்தாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் விஜய் சொல்கிறத மட்டும் உண்மைன்னு எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப தான் இந்த பக்கம் பிருந்தா அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. அதிரடியான ஒரு முடிவை வந்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பிருந்தா.
யதார்த்தமாக நம்ம பொண்ணு காலையிலேருந்து சாப்பிடவே இல்லையே, மண்டபத்தில் நடந்த விஷயத்த வந்து என்னால் மறக்கவும் முடியல, அவளுக்கு என்ன சொல்லி ஆறுதல் சொல்கிறதுன்னு சுத்தமாக வந்து தெரியலங்கிற மாதிரி சொல்லிட்டு பாலை காய்ச்சி கொண்டு போய் நம்ம பொண்ணு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரூம் கதவை தட்டுறாங்க. ரூம் கதவு நல்ல விஷயமா தாப்பா வந்து போடலை. இருப்பினும் இன்னொரு வாட்டி வந்து தட்டுறப்ப அப்படியே கதவு திறக்குது. யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் தான் என்னம்மா நீ இப்படி பண்ணி வச்சிருக்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஃபீலிங்காக வந்து இருக்காங்க. நம்ம முத்துலட்சுமி அம்மா அக்கம் பக்கம் இருக்கிற உதவியோடு சேர்ந்துக்கிட்டு அவங்க ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நம்ம பிருந்தாவை ஒப்படைக்கிறாங்க. அவங்க பிருந்தாவை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. இப்போன்னு பார்த்து நான் யார்கிட்ட என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. யதார்த்தமாக நம்ம வீராக்கு வந்து ஃபோன் அடிக்கலான் இருக்காங்க. மாப்பிள்ளைங்க வரணும், எல்லாரும் இங்கே வந்தால் மட்டும்தான் என் பொண்ணுக்கு நல்லபடியாக வந்து எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வீராக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. உன் தங்கச்சி இப்போ எங்கே இருக்கா தெரியுமா? என்னம்மா கோவப்பட்டுட்டு இருக்காளா, சாப்பிட மாட்டேங்கிறாளா, நான் வேணா வந்து பேசட்டா அப்படின்னு சொன்னோன்னு தான் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, நம்ம பிருந்தாவா இப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா எனக்கும் என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களாம் உடனே இங்கே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை பார்த்துக்கங்க அத்தை, நேற்று வீரா எப்படியெல்லாம் பேசுனா, நீங்கள் வீரா கிட்ட வந்து பார்த்து பேசுங்கங்கிற மாதிரி விஜய் சொல்கிறப்ப, ஏய் சும்மா நிறு, நேத்தி நடந்த பிரச்சனை நேத்தியோட போச்சு, திருப்பி இன்னைக்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன். வீரா யாரு, என்னோட பொண்ணு சரியா, அவ நான் திட்டுவேன், என்ன அவ திட்டுவா. இங்கேன்னு இல்லை, எந்த குடும்பத்தில் சண்டையாக இருந்தாலும் ஒரு மணி நேரம் தான், அதுக்கப்புறமேட்டு மறந்துடணும், சண்டையே நடக்காத மாதிரி தான் நடந்துக்கணும் சரியா, தேவையெல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, ஐயோ அத்தையை வச்சு பெரிய திட்டம்லாம் போட்டு வச்சுருந்தா என்ன இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, வீரா இந்தாம்மா காஃபிங்கிற மாதிரி எல்லாருக்கும் கொடுக்கலான் இருக்கிறப்ப, மாமா என்ன தெரியுமா ஆச்சு அப்படின்னு சொல்லி கார்த்தி முன்னாடியே நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க. ராகவன், கண்மணி எல்லாருமே சுற்றி தான் இருக்காங்க, ஒட்டுமொத்த குடும்பமும். அப்பன்னு பார்த்து பிருந்தா இப்படியெல்லாம் முடிவு எடுத்திருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க வீரா, இப்படியா நடந்துச்சுன்னு கார்த்தி வந்து கேட்டோன்னே செமையாக வந்து கடுப்பாயிட்டாங்க. இதை வந்து பூஜை ரூம்லேருந்து பார்க்குறாங்க நம்ம விஜய். இந்த வீட்டுக்கு பொறுப்பான மருமகளாக இருக்கலாம்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் வந்து பண்ணி சாமி ரூமுக்கு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இந்த விஷயத்தை வந்து கேட்டோன்னே தூக்கி வாரி போட்டுருது. ஆல்ரெடி என்ன இப்போ துரத்துவாங்களா அப்புறம் துரத்துவாங்களான்னு தெரியாமல் இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ என்ன நடக்க போகுது ஒன்றும் புரியலன்னொன்னே, இது எல்லாத்துக்கும் காரணம் விஜி தான். அவங்கள தலைமையில தூக்கி வச்சு தாங்குனீங்கள, அவள் பேசுனதுனால தான் இப்போ இது மாதிரிலாம் ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு கார்த்தி வந்து விஜியை வெளுத்தெடுக்கிறாங்க. அச்சச்சோ, ஏற்கனவே அவங்களுக்கு தாலி கட்ட முடியலன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரன் கோவமாக இருக்கான், இப்போ இவ வேற இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுத்திருக்கா, இதை நினச்சி என்ன நடக்க போகுதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இவளை சும்மா விடக்கூடாது, என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே கண்மணிக்கு வந்து ஒன்றும் புரியல. பார்த்தீங்களா, எல்லாத்துக்கும் நான் வந்து அடித்ததுக்கே கோவப்பட்டீங்களே, இப்படியெல்லாம் நடக்கும் தான் நான் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆரம்பத்திலே இந்த கல்யாணத்தை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் தான் யாரும் வந்து கேட்க மாட்டேன்ட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இப்போதைக்கு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, ரெண்டு மாப்பிள்ளைங்களா சீக்கிரம் போங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து சட்டையை மாட்டிட்டு அப்படியே வேக வேகமாக வந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. பிருந்தாவை பார்த்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம முத்துலட்சுமி அம்மா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.